ஏன்டா பாய் குடிக்கிறீங்க? ஏயா குடிக்கிறீங்க?
அவரு போட்டுருவாரு தெரியுமா?
ம்,
ஞாபகம் இருக்கட்டும். தர்பூசணி சாப்பிடுறியா? பண்ணிக்கு நல்லா இருக்கு சாமியா.
சாப்பிடு சொல்லு, சாப்பிடு.
என்னங்க சாப்பிடியா? சாப்பிடுறா. அருமையாகுது, அருமையாகுது.
கண்ணா
யாரு என்ன கூட்டுது?
பசி பசி பசின்னு இருந்தான் பார்.
நான் யாரு கூட்டுது?
ஆ சுபையா தர்பூசணி சாப்பிடுறியம்மா?
புறாண்டா பாய்.
அப்படியா?
கண்ணை மூடு.
டேய், இத்தனை நாள் எங்கடா இருந்த? எங்கடா இருந்த என் செல்லம்?
ஏய், என் வீட்டுல இருந்த போடா. எங்கடா இது, எங்கடா இது?
உனக்கு அறிவில்லை உனக்கு. எங்கன்னா போய் வீடு என்ன வருது தமாசா இல்லை? ஏதோ பொம்பளை தான் அங்கே தூங்கிட்டு பொம்பளை ஏன் ஓடியாது பார்க்குறோம் நாங்கள். கொஞ்ச நேரம் தூங்கலாம், பத்து தூங்கலாம்.
நான் நேரம் போய் காம்பவுண்ட்ல மோதிக்கிட்டு இருப்பா.
ஏன்னா நீயாவது வர வர சொல்ற சொல்றது இல்லை. நீ
ஏங்க வழி தெரியாது, நானே காம்பவுண்ட்ல மோதிக்கிட்டு பண்றேன். சாமி வந்துருப்பா.
என்ன கை உடச்சு கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லைப்பா.
என்னவோ ஆத்தாளுக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏப்பிலையா மா தாயே, கூழ் கூழ் கூழ்.
முடி பிடிக்காத மூடாவ.
யா முடி பிடிச்சா ஆத்தா மூடா வேண்டாம். அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆத்தி யாருமா?
ஏய் இரு வேணும்டா, முடி மேல ஈரு வேணும் தான் ஆடும்.
ஈரும் வேணுமா? சின்ன சிறு பாலக மேல வந்துக்கிறியே, பேரு ஊர் கிடையாதா?
ஏய் அடங்க ஓத்தா, உங்க அம்மா.
ஓத்தனா மெட்ராஸ் மாதிரி ஏத்தாவா?
ஏய் உனக்கு புரியலையா?
ஆஹா,
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாழிகையா வழங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாதிரி ஆத்தா.
சூத்துக்காட்டு மாரியாத்தாவா? சூத்துக்காட்டு மாரியாத்தா அது என்ன சூத்துக்காட்டு மாரியாத்தா?
நாங்க புது ரகம் கிடையாது.
ஏமா நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியா? ஆ,
என் அக்கா தங்கச்சி ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஏழு பேருன்ற தனியை நீ மட்டும் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
ஆமா, தலைவீட்டு கணி நன்னட போய்க்கிறாங்க.
ஏன் அவ்வளவு ஆளு பற்றாக்குறை ஆகி போச்சு?
பாதி பேர் கம்பெனிக்கார வாரம் போடுறான், பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
ஆ, அப்படியா?
அதனால நாங்க இறங்கிட்டோம். ம்,
அம்மா தாயே, நீ வந்ததுல சந்தோஷம். கோட்டை பூஜைலாம் ஏறுவதானா? என்னவா ஆத்தா ஐவுரா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்கடா பாய்ங்கோ.
தலைவர் எங்கம்மா குறை வச்சாரு? சிக்கன் தானே வச்சாரு.
என் கம்யூனிட்டி குறைடா.
குறையா?
ஆ, இது என்ன வருஷம்?
என்னம்மா குறை?
இது இருபத்தி நாலு பிறந்துக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆ,
காலப்போக்கில் எல்லாத்தையும் மாத்தணும்டா.
யார் மாத்தணும்?
அது கிடையாதுடா, காலப்போக்கில் பழமைகளை மாத்தணும்.
ஆ, பழமைய
வருஷம் முள்ள கூழ் ஊத்திங்கிறீங்க.
ஆ,
ஒரு வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, Pongal, இந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா.
பழமையெல்லாம் மாத்திரன்றிய, பழமைக்கு பதிலா வாயால சாப்பிட்டுக்கு பதிலா இல்ல ஸ்பூன்ல சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
கையால சாப்பிடுவாங்கயா? ரெண்டு கை அடிபடிச்சுன்னா ஸ்பூன்ல தான் சாப்பிட்டாகணும்.
அப்படியா?
அதுக்கு தான் சொல்றேன்.
சரிடா தாயே.
ஆ
இதுல வேற கோயில் உள்ள உட்கார வச்சிடுறீங்க.
ஆ
உட்கார வச்சுட்டு எங்கன்னா ஒரு ஏசி போடுறீங்களா, ஒரு டிவி போ வைக்கிறீங்களா?
இந்த குளூர்லயே ஏசி கேக்குற.
ஏன்டா அப்பதானே ஆத்தால குளு குளுன்னு இருக்கும்.
ஆ
ஆ இதுல வேற வேற கூழ் ஊத்துனாலும் படி தயிர் வேற ஊத்திடுறீங்க.
வெங்காயம் வெட்டி போடுவோம்,
அதையும் போய் ஆத்தால சளி பிடிச்சிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் ஏன் நான் போய் வர்றதா? ஆண்டா பாய்ங்க,
அதுக்குன்னு அனாசிர் மாத்திரையை வைப்பாங்க.
ஏன் கோய்கிட்ட வைக்கிறதில்ல, பக்கத்துல வைய போட்டுக்கணும் நான் பாட்டு உட்காருவேன்.
ஆ
திடீர்னு ஆத்தாளுக்கு போர் அடிக்குது, திடீர்னு சீரியல் பாப்பல
ஆ ஆத்தா சீரிக்குன்னு வரா கம்முன்னு நானு. ஆத்தா வரும்போது கிண்டல் பண்ணக்கூடாது, நான் கம்முன்னு.
வாயில போட்டுக்கின்னு போடுவேன்.
ஆமா, அவரு வெங்காய பக்கோடா வாயில போட்டுக்குவோம்,
ம், சும்மா செகிச்சின்னு உக்காந்துன்னு நான்.
அவரு போட்டுருவாரு தெரியுமா?
ம், இதுல வேற வேற மாட்டு வண்டி டிராக்டரில் உட்கார வச்சுட்டு பரபரான்னு இழுத்துன்னு போறீங்க, பரபரான்னு இழுத்துன்னு வரீங்க.
ஞாபகம் இருக்கட்டும். ஆ
மூஞ்சி புள்ள பரபரான்னு வாருது. முருங்கை மரங்க தான் முள்ளோலி மரங்க தானே பாக்குறீங்களா?
எல்லாம் பாருங்க. ஆ
இதெல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு நிக்கல. மொத்த நான் பெரிய குத்துக்கிறேன், என் வீட்டான நிறுத்துறாரு. ஏன்டா பாய் குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க? என்னடா இவ்வளோ சல்லு பண்ணி ஆட்டோ வச்சுக்கிறாங்க?
அம்மா, திருவிழா பண்றதா குடிக்கிறதுக்கு தானம்மா, சந்தோஷமா இருக்குதா?
என்னத்து குடிக்கிறதுக்கா? சந்தோஷமா இருங்கடா.
ஆ
பத்து ஊருக்கார போ ஜனம் ஆட்டம் பார்க்க வரேன்னு நான் ஊரு கேவலமா பேச மாட்டான்.
ஆ
என்னடா இவனுங்களே இந்த ஊர்ல குடிச்சிட்டு அமங்கலம் பண்றாங்க, யாருக்கு வச்சுங்க?
பத்து ஊருக்கு வந்து பார்த்தாங்கன்னா எல்லாரும் கேவலமா தான் பேசுவாங்கம்மா. ஆ
என்னடா ஆரம்பத்துல இருந்து கொச்சல் குத்துக்கிறாங்க எல்லாரும். ஆட்டார நிமிடம் ஆட்டாட முத்த ஆட்ட ஆரம்பிச்சாடா வந்தனா ஆட்டக்கார நிம்மதியா தொழில் செய்ய விடணும். அதுதான் சரி. கூட கூட குடிச்சிட்டு எங்க தான் பிளாக்ல விற்கிறாங்க தெரியும். போய் போய் பொறகு பொறகு ஊத்திக்கணும் மாதிரியும்.
எங்க விற்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு தானே கேக்குறது.
ம்,
எனக்கு தெரிஞ்சு போச்சு ஆத்தா. ஆ
அப்படியே மனசு குமுறின்னு உக்காந்துங்கிறேன் நான்.
கிடைக்கும் தாயே.
பார், இந்த ஆத்தா பாக்குறேன், தலைவர் மூஞ்ச பாக்குறேன் நான்.
என்ன? ஆ
அவர் எவ்வளவு கண்ட்ரோல் பண்றாரு, அப்பயும் முடியல.
ம் ஆ
எல்லாரையும் வாயில போட்டுக்கிட்டு போடுவேன். இனிமே குடிக்கிற மாரி இருந்தா இன்னைக்கு திருவாச்சேரியா, நாளைக்கு குடிச்சிட்டு எங்கன்னா வீந்து கிடக்கும், மூஞ்ச நாய் நக்கி கிடக்கும்.
ஆமா
ம், காசு கூட
அம்மா தாயே, நீ வந்தது சந்தோஷம்.
ம்,
செத்தனா ஏன் தான் எங்கேயோ போட்டுக்கிறாங்கம்மா.
மலையாடுற ஏணி எடுத்தாங்கடா. இந்த திருப்பயனா கொடுங்கடா.
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பயமா தருவார்.
பெரிய பையமா
வா வா, எங்கேயோ வச்சுக்கிறான் பாரியா.
ஏன்டா டேய்
துண்ணு விட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம்.
சகலக பேபி சகலக பேபி லவ் பண்ண தோணலையா.
ஆத்தா பார்த்து ஒரு சகலாக பேபி சகலாக கொஞ்சம் போமா அப்படிங்க போ.
பாட்டு இருடா இருடா.
எங்கிருந்து வர ஆத்தா?
தெரியுது தெரியுது. அம்மாடியோ போது நான் போய்க்கோ. ஏய், கோட்டை வாங்கி தந்தா, கோட்டை வாங்கி தரேன், சத்தியமா வாங்கி தரேன்.
ஏய்
Pongal அதுமா சொல்லு போ.
அவ்வளவுதான்.
ஏன்னா அப்படி அழியிற கோட்டை?
பத்து அப்படியே ஆளே நான் வாய்.
சி, நாய் அந்த மாதிரி.
ஆ சரி.
பெய்யுதே அனலான மழை காண மனம் குளிருதே.
தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது.
விளையாடும்
அதை பாரு, பேர்ல ஒண்ணு பறக்குது.
நல்லா பெரிய ஆளு அந்த பனி மாதிரியா இருக்கிறான். ஊர் சோறு யாருக்கு ஒத்தி செய்யும்? ஒரு ஆளுக்கு ஒத்தி.
ஆமா, நான் இவன் பின்னால கடாசி வந்துடுறேன். போடா போல வீட்டுல துண்டு போனாலும் போய் துண்டு தான் வர. போய் போயும்
முதல் சாப்பாடு சாப்பிட்டுக்குள்ள மூணாவது சாப்பாடு சாப்பிட்டு இலைய முடிச்சிடறான் ஐயா.
ஆ டேய்
என்ன
விடாடு.
நான் உழைத்த விட அருமையா சென்று எடுத்துட்டான்.
ஆ வேப்பில, ஆ அது சாமந்தி பூ.
டேய் என்னடா இது? டேய் இது என்னடான்னு கேட்டேன்.
அண்ணா மஞ்சள் கோயில் செஞ்சு வச்சுக்கிறாங்க. அதுயா சிஷ்யா ஓடியா ராஜா,
ஏன்
நோ ப்ராப்ளம்.
உள்ள போய் பண்ணிட்டு போட்டுமா போ. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Chennai to Trichy Jolly hall.
ஏப்பா வாலியா வாலியா போய் உள்ள போய் படுத்துக்கு படுத்து.
வாங்கிட்டு போய் வாலி.
டேய் டேய் இங்க வாடா, இங்க வா.
கிங்கிரி.
என்ன நீங்க வெட்டி மலைக்கு நிக்கிற பணியில திருப்பி
ஏங்க அவர் வாலி, நான் கிங்கிரி பண்ணா கிங்கிரி.
ஏய் அநியாயம் அநியாயம் நான் செய்வேன் நான் செய்வேன். செய்யணும்.
வெட்டும் பூதம் களம் கதையானது கதையானது.
செய்து முடிக்கணும். மாலை வேணுமா? மாலை வேணுமா? என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் இருக்கிறாரே, அவர் சிம்மாசனத்தில் அமர்த்து அவருடைய பாதம் வலிக்குன்னு சொல்லி சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா அதை எடுத்து போடுற மாதிரி எப்படி உலகிறான் போது.
கால் மேல கால்.
எங்கடா இருந்த, எங்கடா இருந்த என் செல்லம்?
ஏய் எங்க வீட்டுல இருந்த போடா. எங்கடா இது எங்கடா இது?
ஐயா
சீக்கிரம் பெருக்கடி மலே
ஏறி பூசிட்டு எங்கடா
ஐயா, யார் ஐயா நீங்கள்?
நம்பேடு பாஸ்கர்
நம்ம பாஸ்கர் தெரியல பார்த்தா.
இப்ப சந்தா
ஆ, இப்பதான் தெரியுது. ஐயா நீங்க யாரு?
பெரிய சூரவாசகார்.
தூரவாசகர். ஐயா அப்படின்னா தூரவாசகரா? அப்ப ஒரு வசனம் ஒன்று பேசுங்க.
அல்ல வசனமா மைக் ஆஃப் பண்ணிட்டு ஹலோ டோஸ்ட் ஹலோ
தூரவாசகர் ஒரு வசனம் ஒன்று பேசுங்க. இதுவா வசனம்?
மைக் டெஸ்ட் பண்ணுறா
ஐயா மிருதங்காருக்கு வசனம் பேசுங்க, எனக்கு கொஞ்சம் பாடுங்க ஐயா.
இல்ல இன்னொரு முறை டெஸ்ட் பண்ணு, மைக் எப்படி டெஸ்ட் பண்ணுறது?
பாட்டா. ஆ ஹலோ டோஸ்ட் ஹலோ செயின் செயின் அதான் சொல்லுவார் அவரு.
ஜீன்
சரிங்க சொல்லுங்க, இப்போ என்ன விஷயம்?
ஆ என்னப்பா?
என்ன விஷயம் இப்போ சொல்லு.
ஆ, ஒரு வசனம் ஒன்று பேசுங்க ஐயா.
அண்டப்புற சண்டை பண்ண கண்டோர் கதிகாலங்க.
ஐயா வசனம் பேசுறீங்க, எப்ப பேசுறீங்க?
இப்போ பேசுனா வசனம்
அப்புறம் அண்ணா ரமேஷ் அண்ணா, நான் ஜெயின் ஜெயின்ன்ற ஒரு மோட்ச விளக்கு போயிட்டியா?
இது வசனமா? ஓ அதெல்லாம் சொல்லலாமா?
தப்புறா தண்ணீரில் ஆழ்த்தி விட்டு மோட்ச விளக்கு தான் சொல்லுவாங்க. ஒரு தண்ணியில் ஆழ்த்தி ஒரு மோட்சத்துக்கு போட்டுறான்.
அது வாயில் வர்றது பாரு, நான் என்ன பண்றது?
வாயில வந்ததெல்லாம் பாட வேண்டியதானா?
ஆ
அது மோட்சமான பாதியில திரும்பி ஓடியாட்டாரு.
ஐயா
வேணாம் வேற
ஓ
சாமி இதோட மோட்சத்துக்கே போகக்கூடாது திரும்பி. அதெல்லாம் இருக்கா வசனம்?
அண்டப்புற சண்டை பண்ண கண்டோர் கதி கலங்க.
ஐயா வசனம் சூப்பர், வசனம் சூப்பர் ஐயா.
வா வாசாயா இதுக்கா வேற என்ன பண்ண?
ஏய் பாட்டு எது வசனம் எது பாடுங்கிறத
பாட்டு தான் அது. ஏய் காது செவிட்டு காட்டா உனக்கு கரெக்டாக தானே பாடிக்கிறேன் நான்.
யாரு?
பின்ன என்ன பின்ன கரெக்டாக தானே பாடிக்கிற பாட்டுனா.
ஐயா கரெக்டா வாங்க ஐயா.
இந்த தேவடியா பேச்சுக்கு தானே இந்த வேஷம் நான் ஆடுறது கிடையாது. உன்னால வர்றது எல்லாம்.
தூர வசனம் யாராவது ஆறது கிடையாது.
பின்ன என்ன பண்ண, நான் வெளியே வந்தா தான் இந்த மாதிரி பண்றாங்க.
பாத்தியா? இதெல்லாம் ஒரு தூரவாசம் குச்சின்னு சொல்ல கொஞ்சம்
குண்டு ஜோடி அண்ணா தான் ஆடுது.
பின்ன என்ன பண்ண, அது எதமா இருக்குது நம்மளுக்கு?
இப்படி வாங்க ஐயா. டேய், அழகாக சுத்தம் செய்து விட்டார்.
வசனமா?
டேய், என்னடா இது?
ஆ எது
எதுடா இது? என்னடா இது?
கோழி பை மடிக்கிறாங்க.
டேய், அது என்னடா?
அதுக்கு அந்த ஒரு கோழி பை யாரோ போட்டுக்கிறாங்க தெரியாத. அண்ணா செருப்புடா,
யாரா செருப்புடா?
டே செருப்பு.
யார் டேய் செருப்பு?
ஏ டே செருப்பு, டே செருப்புல தெரியலையா?
என்னடா டேய் செருப்பு?
செருப்பு யாரோ விட்டு விட்டுக்கிறாங்க ஐயா. டீ குடிச்சிட்டு பாரா கப்பு அங்கேயே வச்சுட்டு போனா யாரு?
சிஷ்யா அஞ்சு கேட்டு அடிச்சுக்கிறானுங்க, மாமா கோசை வெட்டிக்கிறானுங்க.
ஏடா எனக்கு ஒரு
ஏ சொன்னா அவனை கேட்டா அவனை தான் கூட்டிட்டு வர கூட.
எனக்கு உருதானது ஆயிரம் நிலம் எப்படா காட்சியளிக்கிறது?
தர்பூசணி சாப்பிடுறியா? பண்ணிக்கு நல்லா இருக்கு சாமியா.
சாப்பிடு சொல்லு, சாப்பிடு.
என்னங்க சாப்பிட்டியா? சாப்பிடுறியா? அருமையாகுது, அருமையாகுது
கண்ணா
வருஷா
தம்பி சிஷ்யா.
வந்து சார்
அவன் குழந்தை அப்பலேருந்து பசி பசி பசின்னு வந்தான் பாரு.
யாரு என்ன கூட்டுது? யாரு கூட்டுது?
ஆ சுபையா தர்பூசணி சாப்பிட்றியம்மா?
கொடாண்டா பாய்.
அப்படியா?
கண்ண மூடு.
கல்யாண பூச்சி தர்பூசணினா எவனோ சோப்பு தரது.
ஏய் தரணும் அவர்தான்டா.
ஏய் மச்சான், யாரா மூஞ்சில தக்காளி சட்னி ஊத்துந்தா?
எனக்கு வந்தானே தக்காளி சட்னி உனக்கு வந்தாது.
பாவி. நம்ம ரெண்டு பேரும் ஆஞ்சநேயர் மாதிரியே இருந்தோம்.
அவர் சப்பு குறைஞ்சு நீ சென குறைஞ்சு.
ஆமா, அவர் சப்ப குரங்க, நான் சென்னை குரங்கு, நீ பொட்டை குரங்கு.
மச்சான் உசாரு.
போச்சு காம்பினேஷன் சூப்பரா இருக்கு மச்சான். நம்மளுக்கு இதுக்கு நாளைக்கு பஸ்ஸில் போலாமா? Bus stand.
இந்த ஆயிரம் நேற்று
உள்ள போடா கிங்கிரிப்பா.
ஒரே கிழமா காத்திருக்கிறது. இருக்கலாமா?
போடாது.
இருக்க வரலாமா? இந்த ஆயிரம் நேற்று ஒரே நாளில் உழுதி, ஒரே நாளில் நிறைவேற்றி, ஒரே நாளில் நாத்தரித்து, ஒரே நாளில் நடவு நட்டி, ஒரே நாளில் கிளை பறித்து, ஒரே நாளில் விளைய செய்து, ஒரே நாளில் அறுவடை செய்து அனைத்தும் சொல்ல செய்யா முடியாதா?
முடியாது, செய்ய முடியாது, முடியாது, முடியாது.
சொல்லத்தாக்குமா?
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் உங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் உங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
உங்களை மூக்க அறுத்துடுவேன். கம்முனு நேரம் தெரியல உனக்கு.
படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்னடா பண்ணுகிற நீப்பா? என்ன உன் சர்க்கஸை காமிச்சுன்னு? ஏய் ஏய் உன் ஏன்டா ஐயோ ஏ மாட்டியம் பெரிய அண்ணா போய் உள்ள பக்கோடா கட்டுறாங்க உங்க அம்மா. டேய் சி கட்டிங் சேவிங் முடிஞ்சது. அடுத்தது யார் யார் வராங்க வாங்க. கட்டிங் ஷேவிங் சி அண்ணா கட்டிங் ஷேவிங் யார் யார் வேணும் வாங்க.
ஏன்டா டேய்,
உலகத்துல என்ன மாதிரி கட்டிங் ஷேவிங் பண்ண முடியாது.
ஏன்டா என்ன பண்ண கட்டிங்க?
கட்டிங் ஷேவிங்
டேய் ஏன் முடிய வெட்டின?
அறுபது ரூபா போட்டுக்கலாடி.
ஆனா சேவிங் பண்ண பாருடா டேய், என் முகத்தை எங்க வச்சு பண்ண?
அதிக அதிகம்லாம் இருக்கக்கூடாது. தொழில் செஞ்சால் காசு கொடுக்கணும்.
காசா எவ்வளவு ஆச்சா?
இரநூத்தி ஐம்பது.
இருநூத்தியா நூறு.